தலைவர் கோவிந்தராஜ் வி கோவிந்தராஜ் அவர்களே, கௌரவ தலைவராக வீற்றிருக்கக்கூடிய மாநகராட்சி பொறியாளர் மு பழனிசாமி அவர்களே, சமுதாய சிற்பி சிவலிங்கம் அவர்களே, கல்வி அலுவலர் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வு மிகவும் சிறப்பானது ஒன்று என்று சொன்னால் மிகையல்ல. முற்பகலில் காலை நேரத்தில் மதியம் வரை டெல்லி தமிழ் டெல்லியை சென்று தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்காக செம்மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், செம்மொழி தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவிக்க கோரியும் உண்ணாவிரதம் இருந்த தமிழகத்திலிருந்து டெல்லி சென்று நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்ட திருக்குறளுக்கு ஒப்பாக நூற்றி முப்பத்தி மூணு கவிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அங்கே சென்று உண்ணாவிரதம் இருந்தார்கள். அவர்களையெல்லாம் மாங்கனி மாநகராம் சேலம் மாநகரில் ஒரு மகத்தான விழாவினை எடுத்து அவர்களை எல்லாம் அவர்கள் அவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் மகிழ்விக்கும் விதத்தில் மிகவும் சீரோடும் சிறப்போடும் காலை நிகழ்வு நடந்தது என்று சொன்னால் மிகையல்ல. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கக்கூடிய அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளை மனமாற வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். அடுத்ததாக பிற்பகல் நிகழ்வு என்று சொன்னால் அரசு பள்ளியிலே படித்து ஏழு புள்ளி ஐந்திலே மருத்துவ மாமணிகளாக மருத்துவர்களாக விளங்குவதற்கு நீங்கள் கல்லூரியிலே மருத்துவக் கல்லூரியை காலடி எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். அப்ப அப்படிப்பட்ட அரசு பள்ளி மாணவர்களை தேர்வு செய்து எண்பத்தி எண்பத்தி எட்டு மாணவர்கள் என்று கருதுகின்றேன். அவர்களை எல்லாம் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அவர்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ், விருது போன்றவற்றையெல்லாம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மிகவும் பாராட்டத்தக்க ஒரு நிகழ்வினை இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கமானது நடத்தி கொண்டிருக்கிறது என்பது தமிழ் நெஞ்சங்களுக்கு மட்டுமல்லாமல் சமுதாய ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியான ஒரு செய்தி நிகழ்வு என்று சொன்னால் மிகையல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே நீங்கள் எல்லாம் மாணவ செல்வங்கள் பங்கெடுத்திருக்கின்ற பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மாணவர்களை திறமை வாய்ந்த சாதனை படைத்த மாணவர்களை, மருத்துவ மாணவர்களை உருவாக்கிய ஆசிரிய பெருமக்களும் பெருந்தகைகளும் அவ மாணவ மணிகளுடைய பெற்றோர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். இவர்களெல்லாம் மனதார வாழ்த்துவதில் அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது மட்டுமல்லாமல் பல்வேறு தமிழ்ச்சங்கமும் உங்களை பாராட்டுகின்ற வாழ்த்துகின்றது. அதாவது நீங்கள் மென்மேலும் மருத்துவக் கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்களுக்கு நீங்கள் மருத்துவ சேவையை ஏழை எளிய மாணவர்களுக்கு சிறப்பாக செய்ய வேண்டும். அதற்குரிய முன்னோட்டமாக நீங்கள் கல்வி கற்க இருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். அதாவது மாணவ மணிகள் எம்பிபிஎஸ் முடித்தாலும் கூட அவர்கள் ஐஏஎஸ் போன்ற தேர்வுகளிலே நீங்கள் ஒரு எம்பிபிஎஸ் என்பது ஒரு பட்டம், பிஏ பிஎஸ்சி போலதான். இது மூன்று ஆண்டுகள், அது நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுகள் பிளஸ் ஹவுஸ் சர்ஜன் ஒரு ஒன் இயர் ஆறு ஐந்து ஆண்டுகள் படிக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் எல்லாம் வேறு சம மருத்துவ பணி மட்டுமல்லாமல் மருத்துவ துறையிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் வேறு துறையிலும் பணியாற்றலாம். பணி நீங்கள் பொது தேர்விலே, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பொது தேர்வுகளிலே நீங்கள் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று சொல்வார்களே, அதிலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பட்டம் பெற்ற பிறகு வேறு துறைகளில் நுழைந்து கூட நீங்கள் பணியாற்ற முடியும், மக்களுக்கு சேவையாற்ற முடியும். மருத்துவ சேவை மட்டுமல்ல, எந்த வகையான சேவையும் மக்களுக்கு ஆற்றுவதற்கு அது ஒரு வழிவகை இருக்கிறது. நீங்கள் பொதுவாக எல்லாம் பள்ளியிலே, அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அரும்பாடுபட்டு படித்திருப்பீர்கள் என்பது தெரியும். அதனால் தான் நீங்கள் ஏழு புள்ளி ஐந்திலே இடம் பெற்று மருத்துவ கனவை நினைவாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அலைபேசி செல் ஸ்மார்ட் போன் என்று சொல்லப்படுகின்ற போனை போனில் வந்து யூத் பேப்பர்னு ஒன்று இருக்கும். ஒரு அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் யூத் பேப்பர்னு இருக்கும். அந்த யூத் பேப்பரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, யூத் பேப்பரில் என்ன செய்தி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சர்வீஸ் கமிஷனில் நீங்கள் மருத்துவ படிப்பே படித்தாலும் கூட அதுலேயுமே நீங்கள் அரசு மருத்துவர் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் போட்டித் தேர்விலே வெற்றி பெற வேண்டும். எல்லாத்துக்குமே போட்டித் தேர்வு இருக்கு. நீங்கள் மருத்துவராக, அரசு மருத்துவராக விளங்க வேண்டும் என்று சொன்னால் படிப்புக்கு பிறகு நீங்கள் போட்டித் தேர்விலே பங்கேற்க வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு குரூப் சர்வீஸ் கமிஷன் ஃபோர்த் குரூப்ல இருந்து குரூப் ஒன் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளிலே பங்கெடுக்கக்கூடிய பங்கெடுத்து வெற்றி பெற்ற சாதனையாளருடைய கருத்துக்கள் அந்த யூத் பேப்பரில் இருக்கிறது. சாதாரணமாக திருமணமாகி திருமணமாகி இருபது ஆண்டுகள் கழித்து கூட ஒரு டிஓ அல்லது ஒரு ஏசி போன்ற பல்வேறு பணிகள், டிஎஸ்பி போன்ற பணிகளில் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடலூர் மாவட்டத்திலே தங்கை ஐஏஎஸ் அதிகாரி தமக்கை அக்கா வந்து ஐபிஎஸ் அதிகாரி. நினைத்து பாருங்கள், ஒரு ஏழை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த ரெண்டு இரண்டு பெண்மணி பெண்மணிகள், விவசாய குடும்பம். அவர்களிலே தங்கை வந்து ஐஏஎஸ், அடுத்த ஆண்டு அக்கா வந்து ஐ ஐ ஐபிஎஸ் என்ற உயர்ந்த நிலையை அவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் மருத்துவ படிப்பு கற்பதோடு இல்லாமல் நீங்கள் அரசு மருத்துவராக ஆக வேண்டும் என்று சொன்னால் சொன்னாலும் சரி, அல்லது வேறு துறைகளை நுழைந்து நாம் சாதனை படைக்க வேண்டும், அரசு வேலைக்கு செல்ல வேண்டும், உயர் பதவிக்கு செல்ல வேண்டும் என்று துடிக்கின்ற மாணவ செல்வங்கள் அந்த யூத் பேப்பரை பார்த்தா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், ஒரு உங்களை ஊக்குவிக்கும் வகையிலே அந்த அதிலே கருத்துக்கள் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள். அவர்களெல்லாம் உண்மையாகவே படித்து வாழ்க்கையை வெற்றி பெற்ற சாதனையாளர்கள். சாதனையாளர்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதால் தான் அந்த கருத்தை தெரிவித்து, நீங்கள் நன்றாக படித்து சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் உங்கள் குடும்பக்கும் குடும்பத்திற்கும் நல்ல பிள்ளைகளாக, நல்ல மாணவ செல்வங்களாக மட்டுமல்லாமல் இந்தியாவின் தமிழகத்தினுடைய நல்ல தூண்களாக, ஒழுக்க நிறைந்த மாணவர்களாக, ஒழுக்க நிறைந்த செல்வங்களாக, ஒழுக்க நிறைந்த இளைஞர்களாக இளைஞர் சாதனை புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்தி இத்தகைய நிகழ்வுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.